நம்முடைய தேவைகளை கேட்கிற பொழுது தாழ்ச்சியும் பரிந்துரையும் எவ்வளவு தூரம் முக்கியம். அதே போல நம்முடைய விசுவாசத்தை அறிக்கையிடுவதிலே கூட்டு குடும்பமாக சேர்ந்து பிளவுகளின்றி நற்கருணையை நிறைவேற்றுவதனுடைய முக்கியம். இதை இரண்டையும் இன்றைய வாசகங்கள் நமக்கு தெரிவிக்கிறது. நூற்றுவர் தலைவன் போல தாழ்ந்து தகுதியில்லாதவர் என்பதை உணர்ந்து புனிதர்கள் வழியாக ஜெபிக்கலாம். அல்லது நமக்காக பரிந்து பேசுகிறவர்கள் அல்லது பிறருக்காக நாம் ஜெபிக்கிற பொழுதும் அந்த ஜெபம் வல்லமை உள்ளதாக மாறும். புனித பவுல் முதல் வாசகத்திலே சொல்வது போல, நற்கருணை பிளவுகளற்ற அன்பையும் உறவையும் கொண்டாடுகிற செயல் என்பதை நாம் மறக்கக்கூடாது. இறைவன் என்றென்றும் வாழ்த்தப் பெறுவாராக.